இந்தியாவும் மாலத்தீவும் இந்திய பெருங்கடலில் உள்ள இரண்டு அண்டை நாடுகள். பல தசாப்தங்களாக இரு நாடுகளுக்கும் இடையே ஊஷ்மலமான நட்புறவு நிலவி வருகிறது. இந்த உறவு வெறும் ராஜதந்திர நட்பு மட்டுமல்ல, நெருக்கடியான காலங்களில் ஒருவருக்கொருவர் ஆதரவாக நின்ற வரலாறும் உண்டு. நவம்பர் 3, 1988 மாலத்தீவின் வரலாற்றில் ஒரு கருப்பு நாள். அன்று அந்த சிறிய தீவு நாடு ஒரு ஆயுதமேந்திய ஆட்சிக் கவிழ்ப்புக்கு சாட்சியாக இருந்தது. மாலத்தீவைச் சேர்ந்த தொழிலதிபர் அப்துல்லா லுதுஃபி மற்றும் இலங்கையின் தமிழ் புலி அமைப்பான புளோட்டின் கூலிப்படையினர் இந்த ஆட்சிக் கவிழ்ப்புக்கு தலைமை தாங்கினர். அன்றைய ஜனாதிபதி மௌமூன் அப்துல் கையுமை பதவியிலிருந்து நீக்கி ஆட்சியை கைப்பற்றுவதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. ஆட்சிக் கவிழ்ப்பாளர்கள் தலைநகர் மாலேயை கைப்பற்றினர். ஜனாதிபதி கையும் மயிரிழையில் தப்பினார். அந்த நெருக்கடியான நேரத்தில் ஜனாதிபதி கையும் பல உலக நாடுகளிடம் உதவி கோரினார். அன்றைய இந்திய பிரதமர் Rajiv Gandhi யின் தலைமையில் இந்தியா உடனடியாக பதிலளித்தது. அண்டை நாட்டின் பாதுகாப்பு இந்தியாவின் பாதுகாப்பு என்பதை உணர்ந்த இந்தியா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இராணுவ நடவடிக்கையை தொடங்கியது. ஆபரேஷன் கேக்டஸ் என்று பெயரிடப்பட்ட அந்த பணி இந்திய ஆயுதப்படைகளின் வீரம் மற்றும் செயல்திறனுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆக்ராவிலிருந்து இந்திய விமானப்படை விமானங்கள் மாலத்தீவுக்கு விரைந்தன. இந்திய பாராட்ரூப்பர்கள் மின்னல் வேகத்தில் மாலை விமான நிலையத்தை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து ஆட்சிக் கவிழ்ப்பாளர்களை விரட்டியடித்தனர். அதே நேரத்தில் தப்பிக்க முயன்ற ஆட்சிக் கவிழ்ப்பாளர்களை இந்திய கடற்படையின் INS Godavari மற்றும் INS Batwa ஆகிய போர்க்கப்பல்கள் துரத்தி பிடித்தன. சில மணி நேரங்களிலேயே ஆபரேஷன் கேக்டஸ் வெற்றிகரமாக முடிந்தது. இந்தியா மாலத்தீவின் ஜனநாயகத்தை பாதுகாத்தது. இந்த சம்பவம் இந்தியா மாலத்தீவு உறவில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியது. ஆபரேஷன் கேக்டஸ் இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். நெருக்கடியான காலங்களில் ஒரு உண்மையான நண்பனைப் போல இந்தியா எப்போதும் மாலத்தீவுடன் இருக்கும் என்பதற்கான உத்தரவாதமும் இதுவாகும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க உறவு இரு நாடுகளுக்கும் இடையேயான நட்பின் ஆழத்தை அதிகரிக்கிறது.